இறைவா நீயே அனைத்தும். இறைவா நீ நன்றாக இருக்க வேண்டும். அன்புடன் அகத்திய மாமுனிவர் வாக்கு. நம் குருநாதர் அனைத்தும் உங்களுக்கு தரும் அது ரகசியம். அன்னை ஸ்ரீ மகாலட்சுமி ரகசியங்கள். சித்தன் அருள் 1830, கோவை வடவள்ளி வாக்கு, ஏப்ரல் 2024, பகுதி 7. குருநாதர், அப்பனே தன் கடமையை ஒழுங்காகச் செய்தாலே பின் போதுமானதப்பா. அப்பனே யானே வந்து வாக்குகள் சொல்லுவேன். அப்பனே நீ எங்கிருந்தாலும், நீ மறைந்திருந்தாலும், உன் இல்லத்தில் ஒரு மூலையில் உட்கார்ந்திருந்தாலும் யான் ஓடோடி வந்து உந்தனுக்குச் சொல்வேனப்பா. ஆனால் உந்தன் கடமையைச் செய்ய வேண்டும். முதலில் சோம்பேறித்தனமாக இருக்கக்கூடாது. பின் வரும் வாக்கு மிக மிக அதிமிக முக்கியமான வாக்கு. அதிகாலை ரகசியம். அப்பனே 4 மணிக்கு எழு. அனைத்தும் யான் தருகின்றேன் உந்தனுக்கு. ஓம் அன்னை ஸ்ரீ லோபாமுத்ரா உடனுரை தந்தை அகத்திய மாமுனிவர் திருவடிகளில் சமர்ப்பணம். சர்வம் சிவார்ப்பணம். இறைவா நீயே அனைத்தும். இறைவா நீ நன்றாக இருக்க வேண்டும். அன்புடன் அகத்திய மாமுனிவர் ஈரோடு சச்சங்க வாக்கு, ஏப்ரல் 2024, பகுதி 3. ஆதி ஈசனின் பொற்கமலத்தைப் பணிந்து செப்புகின்றேன் அகத்தியன். அடியவர் 4. எங்கள் வாழ்க்கையில் எங்கே முன்னே போனாலும் இடிக்குதல்ல. தடைகள் பல வருகின்றது. முன்னே போக முடியவில்லை. குருநாதர், அப்பனே சோதனை செய்பவன், அப்பனே அங்கேயா நீ நின்று விடுகின்றாய் அப்பனே. மீண்டும் கிளம்பி விடுகின்றாய் அல்லவா அப்பனே. நம் பலரின் உள்குரல் இவ்வடியவர் இப்போது உரைத்த பதில் கேள்வி. இந்த இடத்தில் இதனை உங்கள் உரையாடலாக நினைத்து வாக்கினை உள்வாங்க பல புரிதல்கள் உங்களுக்கு உண்டாகும். அடியவர் 4. எனக்கு எங்கே போனாலும் பரமபதத்தில், பரமபதம் விளையாட்டில் பாம்பு கடிச்சு முதல் கட்டத்திற்கு வருவோம் இல்லையா? அந்த கதைதான் இப்போது நடந்து கொண்டிருக்கின்றது. குருநாதர், அப்பனே அப்படியிருந்தால்தான் அப்பனே என்னிடத்தில் வரவும் முடியும் அப்பா. இப்பொழுது என்னையும் கேள்விகள் கேட்டுக் கொண்டிருக்கின்றாய் அப்பா. அடியவர்கள் பலத்த சிரிப்புகள். அடியவர் 4. பரமபத விளையாட்டில் முதல் இடத்திலேயே இருந்தால் கூட பரவாயில்லை, நல்ல உயரம் சென்று அங்கிருந்து அல்லவா கீழே விழுந்து கொண்டே இருக்கின்றேன். மனசு வலிக்கின்றது.
குருநாதர், அப்பனே அதாவது பாவத்தை கரைத்துக் கொள்பவனே என்னிடத்தில் வருகின்றானப்பா. நமது வாழ்க்கை என்ற பரமபதம் விளையாட்டில் பாம்பு கடித்து கீழே விழுந்தால் ஆரம்பித்த முதல் கட்டத்திற்கே வந்தால் பாவம் கரைகின்றது என்று பொருள் கொள்க. குருநாதர், இப்படி நீ கஷ்டங்கள் படவில்லை என்றால் ஏனப்பா நீ வந்து என்னிடம் வாக்குகள் கேட்கப் போகின்றாய்? அகத்தியனா? யாரோ ஒருவன் என்று சென்று கொண்டிருப்பாய் அப்பனே. இதனால்தான் அப்பனே அதாவது உந்தனுக்கு இப்பொழுது கொடுத்திருக்கின்றது நல்லதா தீயதா? நீயே யோகித்துக்கொள் அப்பனே. ஓம் அன்னை ஸ்ரீ லோபாமுத்ரா உடனுரை தந்தை அகத்திய மாமுனிவர் திருவடிகளில் சமர்ப்பணம். சர்வம் சிவார்ப்பணம்.
ஈசாய நமஹ.
இறைவா நீயே அனைத்தும். இறைவா நீ நன்றாக இருக்க வேண்டும். சித்தன் அருள் 1528 கோயம்புத்தூர் வாக்கு பகுதி 5. குருநாதர் கோவை வாக்கு படித்தபோது இங்குதான் அந்த அதிசயம் நிகழ்ந்தது. ஆதி ஈசனைத் தேடி அலைவோர் கோடி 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 கோடான கோடி பேர். ஆனால் இந்த அம்மை மனதில் ஈசன் குடிகொண்டு உள்ளார் என்ற பரம ரகசியத்தை, அதாவது இந்த அம்மையே அறியாத ரகசியத்தை இங்கு அனைவர் முன்னே போட்டு உடைத்தார் குருநாதர். வாருங்கள் புண்ணியம் செய்த அடியவர்களே, ஆதி ஈசனே மனதில் வசிக்கும் அந்த மூதாட்டி அம்மையின் கோவை வாக்குகளை நாமும் கேட்போம். குருநாதர், அம்மையே உன் மனதில் இருக்கும் ஈசனைப் பற்றி அனைவருக்கும் எடுத்துக் கூறு.
ஆதி ஈசனார் மனதில் குடிகொண்டு அருளும் மூதாட்டி வாக்கு எல்லாம் சிவமயம். சிவனைத் தவிர வேறு எதுவும் இல்லை. சிவனில் நினைவில் எப்போதும் இருக்க வேண்டும். ஒரு வாய் தண்ணீர் குடித்தாலும் சிவார்ப்பணம் என்று சொல்ல வேண்டும். எல்லாமே சிவனுக்கு அர்ப்பணம் செய்ய வேண்டும். அப்படிச் செய்யாமல் இருக்கக்கூடாது. ஒரு வாய் தண்ணீர் குடித்தாலும் சிவார்ப்பணம். ஒரு பூ எடுத்து போட்டாலும் இறைவனுக்கு சாற்றினாலும் சிவார்ப்பணம். கை நிறைய பூ போட்டாலும் எல்லாமே சிவார்ப்பணம். பூ பறிக்கும்போதே சிவார்ப்பணம். போய் பறித்துவிட்டு வந்த பின்தான் சொல்ல வேண்டும் என்பது இல்லை. கை நிறைய பூ இருக்கா? உடனேயே சொல்லுங்கள் சிவார்ப்பணம். சிவார்ப்பணம் என்று சொல்லிவிட்டால் அது உடனேயே சிவனுக்குப் போய் சேர்ந்துவிடும். எதை சாப்பிட்டாலும் சிவார்ப்பணம். ஒரு வாய் தண்ணீர் குடித்தாலும் சிவார்ப்பணம். வாயில் மென்று விழுங்கினாலும் சிவார்ப்பணம். ஆனால் அர்ப்பணம் செய்து விட வேண்டும். அர்ப்பணம் செய்யாமல் எதுவும் நாம் வைத்துக் கொள்ளக்கூடாது. நமக்கு வேண்டும், நாளைக்கு வேண்டும், பிள்ளைக்கு வேண்டும், தலைமுறைக்கு வேண்டும். எதையும் வைத்துக் கொள்ளக்கூடாது. எல்லாம் சிவார்ப்பணம், சிவார்ப்பணம், சிவார்ப்பணம். எல்லாம் அர்ப்பணம் செய்துவிட வேண்டும். நமக்கு எந்த தொந்தரவும் இருக்காது. தினமும் கோவிலுக்குப் போகின்றோம்.
கோவிலுக்குச் சென்று அது இது வேண்டும் என்று கேட்கக்கூடாது. நீ நல்லா இருக்க வேண்டும் என்று ஈசனை பார்த்து சொல்ல வேண்டும். ஈசன், நீ நன்றாக இருந்தால் உலகம் நன்றாக இருக்கும். உலகத்தில் உள்ள உயிர்கள் நன்றாக இருக்கும். மழை பொழியும். தாவரங்கள் நன்றாக இருக்கும். அதனால் அது வேண்டும், என் பிள்ளைக்கு இது வேண்டும், படிப்பு வேண்டும் என்று எல்லாம் கேட்கக்கூடாது. எதுவுமே வேண்டாம். ஈசன், நீ நன்றாக இருக்க வேண்டும். நீ நன்றாக இருந்தால் இந்த உலகம் நன்றாக இருக்கும். உயிர்கள் அனைத்தும் நன்றாக இருக்கும். எல்லோரும் நன்றாக இருப்பார்கள். அதனுள்ளே நாமும் தானே உள்ளோம். இந்த உலகத்தில் நாமும் ஒரு ஆள்தானே. அப்படி இருக்கும்போது ஈசன் நம்மை தனியாக விட்டு விட்டு போக மாட்டார். ஈசனே, நீ நன்றாக இருக்க வேண்டும் என்று சொன்னால் போதும். ஈசன் அவர் நன்றாக இருப்பார். அப்போது எல்லோரும் நன்றாக இருப்பார்கள். நீ நன்றாக இரு என்று ஒருவரை ஆள் காட்டி விரலால் சொல்லும்போது மூன்று விரல்கள் நம்மைத்தான் பார்க்கும். இந்த மூன்று விரல்களும் இறைவன் முன் நிற்கும். நம்மை காட்டும்போது நமக்கு பின்னால் உள்ள அனைவரையும் இந்த உலகத்தையே சுட்டிக் காட்டுகின்றது. அப்போ அவர் நன்றாக இருந்தால்தான் இந்த உலகமே நல்லா இருக்கும் என்ற புரிதல்தான் இந்த ஒரு ஆள் காட்டி விரலைச் சுட்டும்போது இந்த மூன்று விரலும் நம்மை சுட்டிக் காட்டுது. நீங்க இறைவனிடம் அது வேண்டும் இது வேண்டும் என்று கேட்கவே கூடாது. ஈசனே, நீ நன்றாக இருக்க வேண்டும். ஈசனே, நீ நன்றாக இருந்தால் எல்லாம் நன்றாக ஆகிவிடும். ஈசனே, நீ நன்றாக இருக்கின்றாயா? இப்படித்தான் வேண்ட வேண்டும். இதை விட்டுவிட்டு நான் நன்றாக இருக்க வேண்டும், என் உடம்பு நன்றாக இருக்க வேண்டும், என் பிள்ளைகள் நன்றாக இருக்க வேண்டும், சொத்து வேண்டும், பரம்பரை நன்றாக இருக்க வேண்டும், ஈசனிடம் இதுபோல எதுவுமே கேட்கக்கூடாது. ஈசனே, நீ நன்றாக இரு. இப்படித்தான் வேண்ட வேண்டும். ஓம் அன்னை ஸ்ரீ லோபாமுத்ரா உடனுரை தந்தை அகத்திய மாமுனிவர் திருவடிகளில் சமர்ப்பணம். சர்வம் சிவார்ப்பணம். தினமும் கோவிலுக்குப் போகின்றோம். கோவிலுக்குச் சென்று அது இது வேண்டும் என்று கேட்கக்கூடாது. நீ நல்லா இருக்க வேண்டும் என்று ஈசனை பார்த்து சொல்ல வேண்டும். ஈசன், நீ நன்றாக இருந்தால் உலகம் நன்றாக இருக்கும். உலகத்தில் உள்ள உயிர்கள் நன்றாக இருக்கும். மழை பொழியும். தாவரங்கள் நன்றாக இருக்கும். அதனால் அது வேண்டும், என் பிள்ளைக்கு இது வேண்டும், படிப்பு வேண்டும் என்று எல்லாம் கேட்கக்கூடாது. எதுவுமே வேண்டாம். ஈசன், நீ நன்றாக இருக்க வேண்டும். நீ நன்றாக இருந்தால் இந்த உலகம் நன்றாக இருக்கும். உயிர்கள் அனைத்தும் நன்றாக இருக்கும். எல்லோரும் நன்றாக இருப்பார்கள்.
அதனுள்ளே நாமும் தானே உள்ளோம். இந்த உலகத்தில் நாமும் ஒரு ஆள்தானே. அப்படி இருக்கும்போது ஈசன் நம்மை தனியாக விட்டு விட்டு போக மாட்டார். ஈசனே, நீ நன்றாக இருக்க வேண்டும் என்று சொன்னால் போதும். ஈசன் அவர் நன்றாக இருப்பார். அப்போது எல்லோரும் நன்றாக இருப்பார்கள். நீ நன்றாக இரு என்று ஒருவரை ஆள் காட்டி விரலால் சொல்லும்போது மூன்று விரல்கள் நம்மைத்தான் பார்க்கும். இந்த மூன்று விரல்களும் இறைவன் முன் நிற்கும். நம்மை காட்டும்போது நமக்கு பின்னால் உள்ள அனைவரையும் இந்த உலகத்தையே சுட்டிக் காட்டுகின்றது. அப்போ அவர் நன்றாக இருந்தால்தான் இந்த உலகமே நல்லா இருக்கும் என்ற புரிதல்தான் இந்த ஒரு ஆள் காட்டி விரலைச் சுட்டும்போது இந்த மூன்று விரலும் நம்மைச் சுட்டிக் காட்டுது. நீங்க இறைவனிடம் அது வேண்டும் இது வேண்டும் என்று கேட்கவே கூடாது. ஈசனே, நீ நன்றாக இருக்க வேண்டும். ஈசனே, நீ நன்றாக இருந்தால் எல்லாம் நன்றாக ஆகிவிடும். ஈசனே, நீ நன்றாக இருக்கின்றாயா? இப்படித்தான் வேண்ட வேண்டும். இதை விட்டுவிட்டு நான் நன்றாக இருக்க வேண்டும், என் உடம்பு நன்றாக இருக்க வேண்டும், என் பிள்ளைகள் நன்றாக இருக்க வேண்டும், சொத்து வேண்டும், பரம்பரை நன்றாக இருக்க வேண்டும், ஈசனிடம் இதுபோல எதுவுமே கேட்கக்கூடாது. ஈசனே, நீ நன்றாக இரு. இப்படித்தான் வேண்ட வேண்டும். ஓம் அன்னை ஸ்ரீ லோபாமுத்ரா உடனுரை தந்தை அகத்திய மாமுனிவர் திருவடிகளில் சமர்ப்பணம். சர்வம் சிவார்.